இந்த பயத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? சிறுத்தை புலி வந்துருச்சு, சிறுத்தை புலி வந்துருச்சு. எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டு இருக்கோம். அந்த சிறுத்தை புலி இந்த வீடியோட லாஸ்ட்ல வரும். மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க. ஹோட்டலுக்கு போறோம் சாப்பிட்றது. நான் எல்லாத்தையும் விளாக் எடுப்பேன்ப்பா. ரொம்ப நேரம் கழிச்சு டயர்டாகி போயிட்டு இருக்கோங்க. ஐயோ ஹோட்டல் மூடி இருக்கு. ஐயோ ஹோட்டல் மூடி இருக்கு.
சூப்பர்ப்பா.
அப்படியே ஃப்ரெண்ட்ல போ, கடை நிறைய இருக்கு.
கடை பூட்டிச்சு.
அதான் நானும் நினைச்சேன், ஹோட்டலே இல்லாம ஹோட்டலை தேடி போயிட்டு இருக்கோம். ஊட்டியில ஹோட்டல் கிடைக்கிறது இவ்வளவு பெரிய போராட்டம். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை வரும்ன்ற மாதிரி பசியில நாங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஹோட்டல் மூடி இருக்கு. So sad. ஊட்டி ஜாலியான விளாகா போகணும்னு பார்த்தா சோகமான விளாகா போயிட்டு இருக்கு. எல்லாருடைய முகத்தையும் பாருங்க, இந்த குழந்தைங்க முகத்தை பாருங்க, எவ்வளவு சேடா இருக்கானுங்க பாருங்க. இது மூஞ்ச காமிச்சா சேடாவே இருக்க மாட்டேங்குது. இவன் மூஞ்ச காட்டுங்க, எல்லாருமே சேடா இருக்கான். ப்ரோ சோகமா காட்டு ப்ரோ மூஞ்ச. எல்லாருமே சோகமா இருக்கும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எல்லாம் ஒண்ணா போயிடுவோம்.
சரி சரி சரி. அப்புறம்
அங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
ஏன்டா ரெக்கார்ட் பண்ணும்போது மட்டும் பேச மாட்டீங்களாடா? ரெக்கார்ட் பண்ணதுக்கு முன்னாடி கண்டென்ட் கொடுக்குறீங்க.
பா, நாங்க பசியில பேசிட்டு இருக்கோம்ப்பா.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
மண்ண கோளாறு ஆயிடுச்சு, பேசிட்டு இருக்கோம் பசியில விளையாடிட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் எந்த பக்கம் போலாம்? நீங்க இந்த பக்கம் பிரிஞ்சு போறீங்களா? சொல்லு ப்ரோ. நீங்க இந்த பக்கம் போங்க கைஸ், நீங்க இந்த பக்கம் போங்க போங்க போங்க, அப்படியே போற மாதிரி போங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்துடணும். ஏய் போ, போயிட்டு கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி வந்துரு. ஹோட்டல் கிடைக்காதனால டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க.
பண்ற மாதிரி இருக்குது. யூஜின் ஜார்ஜ் போயிருக்கானுங்க.
ஹோட்டல் எல்லாம் லாக்ல இருக்கு. ப்ரோ உங்களுடைய மனநிலை இப்போ எப்படி இருக்கு? ஹோட்டல் மூடி இருக்கிறதுனால நீங்க ப்ளீஸ் கெட்ட மாதிரி பேசுறாங்க.
பொதுவா மனநிலை மயிறு மாதிரி இருக்கும். இன்னொன்னு நான் சொல்லிக்க விரும்புறேன், இந்தியாவில் வந்து இது வரைக்கும் பிக்கெஸ்ட் ஸ்கேம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீடம் 251 ஒரு ஸ்கேம்.
ஓகே
மோடிஜி தான் ரெப்ரசன்ட் பண்ணி அந்த ஸ்கேம் பண்ணாங்க.
சரி.
அது என்ன பிரமாதம் அப்படின்ட்டு இங்க வந்து ஆஸ்கர்ஜின்னு ஒருத்தர் இருக்காரு. ஊட்டிக்கு ஒரு 15 பேரை கூப்பிட்டு வந்து சோறு இல்லாம தண்ணி இல்லாம எங்களை அலைய விடுறாரு. எனக்கு தெரிஞ்சு தொட்டப்பட்டால கொண்டு போய் எங்களை பாதி விலைக்கு வித்துட்டு அந்த காசுல அவரும் டிரைவர் பலராமனும் கிளம்புற மாதிரி பிளான் இருக்கு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இதுல ஏதோ உள்குத்து இருக்கு.
அவரு ஏன்டா இந்த லிஸ்ட்ல சேர்க்குறீங்க? ம்.
நான் இப்பயே சொல்லிக்கிறேன், அம்மா அப்பா அண்ணன் அண்ணி என்ன 2 நாளைக்கு மேல காணலன்னா தொட்டபெட்டா வந்து தேடிக்கிங்க. இன்னும் நேத்துல இருந்து நான் சாப்பிடல. இருக்கு.
கடைசியாக ஒரு ஹோட்டலை கண்டுபிடிச்சிட்டோம். ஹோட்டல் பேரு ஹோட்டலா சக்கீனா மெஸ். சக்கீனா மெஸ்க்கு வந்திருக்கோம். சாப்பாடு இருக்கான்னு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன்.
Biryani 110, fried rice chicken 90.
சொல்லு bro.
Biryani 110, chicken rice 90, egg rice 80,
ம் ம் ம்
idli 110, dosa 20 ரூபா, மசால் தோசை 30, பூரி 40, பரோட்டா 20, சிக்கன் பிரியாணி 120.
கொஞ்சம் லாங் ஷாட் போங்க, ரொம்ப க்ளோஸ் அப். அது எல்லாத்தையும் இதோ இதில் இருக்கு, இதை படித்து தான் சொல்லணும் ப்ரோ. மக்களே, நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்திருக்கிற இடம் பேர் சொல்லுப்பா
மயக்கம் வருது.
ப்ரோ. நீ சொல்லு ப்ரோ, எங்கே வந்திருக்கோம் நம்ம? தொட்டபெட்டா. இங்கே பார்த்து சொல்லுங்க. இங்கே
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன? சிரிடா.
இங்கே தொட்டபேட்டாக்கு வந்திருக்கோம். என் தலைவன் இமானுவேல், கமான் ப்ரோ. நம்ம தொட்டபெட்டா வரதுக்கு முன்னாடி ஒரு டிசப்பாயின்மெண்ட் நம்ம நடந்ததுல, அந்த டிசப்பாயின்ட் பற்றி சொல்லு ப்ரோ. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு எப்படி இருந்தது?
சென்னையில இருந்து இங்க ஊட்டிக்கு வர மக்களுக்கு நான் வந்து ஒரு அட்வைஸ் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா?
ம் என்னையும் மாட்டி விடக்கூடாதுடா.
இவர் வந்து அந்த இல்ல அந்த லொகேஷன் இவர் ஷேர் பண்ணுவாரு.
ம்
அந்த இடத்துல மட்டும் போய் நீங்க சாப்பிடுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் நீங்க ஊட்டிக்கு வரணுமா வேணாமான்றதை அந்த சாப்பாடு முடிவு பண்ணும். உண்மையாவே என் மச்சானும் நானும் ரொம்ப ரொம்ப ருசிச்சு சாப்பிட்டோம்.
ஆமா.
அருமையா இருந்தது, அருமையா இருந்துச்சு. என்ன நாக்கிலே இருந்தது, தொண்டைக்குள்ள போகவே இல்லை. ஆமா,
ஐயா ஐயா தொட்டபெட்டா.
தொட்டபேட்டாக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம அலெக்ஸ் தொட்டபெட்டா பற்றி ஷேர் பண்ண.
அதாவது என்ன ஷேர் பண்ணலான்னா, எல்லாரும் கிட்ட சொன்னேன் வேற எங்கேயா போயிட்டு இங்க வரலான்னு, யாரும் கேட்கல.
ம்
அவருமா ஃபர்ஸ்ட் இங்க தான் வருவேன்னு வந்திருக்காங்க. என்ன பண்ணானுங்க, பார்த்துட்டு ரிட்டர்ன் இறங்கும் போது நான் அங்கேயே நிற்பேன். எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாங்க, சூப்பரா சொல்லுவானுங்க பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க டிசைட் பண்ணுவீங்க இந்த வரவே கூடாதுங்க.
ஓகே,
பாருங்க, இதான் ரிசல்ட் ஃபைனல்ல வரும்.
அலெக்ஸ் சொன்ன மாதிரி தொட்டபெட்டா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, பிடிக்கலன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வியூ பாயிண்ட் தான் இருக்கும்.
நீ எல்லாம்
தொட்டபெட்டா வியூ பாயிண்ட் தேடி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் இப்பொழுது. இந்த பிரதர்ஸ்லாம் பேசுவாங்களா அந்த மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ என் வயசு. ஏய், ரெண்டு பேரும் ஒன்னா போங்க, இல்லை பிரிஞ்சு போங்க, கண்டென்ட்டை மறைச்சிட்டே வந்துட்டு இருக்கீங்க. அப்படி வழி விடுங்கடா. இந்த வீடியோ வந்து நாங்கள் யாருக்காக மேட் பண்ணிட்டு இருக்கோம்னா, ஊட்டிக்கு வர முடியாம வருத்தத்திலையும் கஷ்டத்துலையும் இருக்கிற எங்களை மாதிரி இளைஞர்களுக்காக இந்த வீடியோ. ஒரு 5000 ரூபா ரெடி பண்றது உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு தெரியுது. அதனால தான் இந்த வீடியோ நான் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஊட்டியை என்ஜாய் பண்ணுங்க. பாருங்க, இவனுங்கெல்லாம் வந்து உங்களுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. உங்களை மாதிரி ஊட்டிக்கு வர முடியாத மக்களுக்காக நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக இருக்கும். தொட்டபெட்டாவை இந்த மாதிரி யாருமே காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ஊட்டியில் இருக்கிற தொட்டபெட்டாவை எங்களை மாதிரி யாராலையும் காமிச்சிருக்கவே முடியாது.
வீடியோ ஆன் பண்ணுங்க, ப்ளே பண்ணுனா.
ஒரு அழகான தொட்டபெட்டாவை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பாருங்க, இந்த மாதிரி இடத்தெல்லாம் உங்களுக்கு யார் காமிச்சிருப்பா இதுக்கு முன்னாடி இருக்கு.
யூடியூப்ல போட்டா அது வரும்போது
எல்லா விளாக்லயும் வருது.
எல்லா விளாக்லையும் வரும். ஆனால் இந்த மாதிரி வருமா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி வருமா?
கேரட்லாம் தர மாட்டாங்க யூடியூபர் சொன்னா கூட.
இங்கே பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு எந்த விளாக்ல காமிச்சிருக்கா? ஸோ இதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம டூட்டாவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
எதுவுமே ஃப்ரீயா தர மாட்டாங்க.
யாரும் டயர்டாகாதீங்க, டயர்டாகாதீங்க. நம்ம இன்னும் பார்க்க வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்கு.
பிரியாணி புகை
புகையே வரலையடா.
இந்த புகை இல்ல, பிரியாணியில புரிஞ்ச புகை.
ஆ பிரியாணி இல்லையா?
பிரியாணி இல்ல அது.
அந்த கண்டென்ட் நான் உங்களுக்கு தனியாக அப்புறமா சொல்கிறேன். அந்த கடை பேரோட உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். முடிஞ்சா கேஸ் போட்டு அந்த கடையை தூக்கிடுங்க. உயிருக்கு ஆபத்தான ஒரு கடை. சில்லி சிக்கன் கேட்டா 65ல சில்லியை கூட போடாம பொரிச்சு கொடுக்குறாரு. சில்லி எதுனே தெரியல.
சிக்கன் ரைஸ் கடை பிரியாணி.
ஸோ ஊட்டிக்கு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து எந்த ஹோட்டலில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே விசாரிச்சுட்டு வாங்க. நல்லா ரிசர்ச் பண்ணிட்டு வாங்க. இங்கே வந்து ஏமாந்துடாதீங்க. நிறைய ஹோட்டலில் காசுக்காக உங்களை ஏமாத்துறாங்க. ஃபுட்டோட குவாலிட்டி ரொம்ப மட்டமாக இருக்குது, முடியல.
நம்ம ஏமாந்தோம், அவங்க ஏமாத்தல.
ஆமாம், நாங்கள் ஏமாந்து மூச்சு வாங்கிட்டு இருக்கோம். சரி, ஓகே, உங்களுக்கு நம்ம இப்போ கஷ்டம்லாம் ஷேர் பண்ணதுக்கு ஓகே. ஜாலியாக தொட்டபெட்டாவை காட்ட போகிறேன். தொட்டபெட்டா வியூ பாயிண்ட் காட்ட போகிறேன். ரெடி ஆகுங்க, ரெடி ஆகுங்க, ரெடி ஆகுங்க. என்னை எல்லாரும் டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க. ஆனால் நான் இதெல்லாம் யாருக்காக பண்ணிட்டு இருக்கேன்? சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்காக தான். 8660 சப்ஸ்கிரைபருக்காக பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்து ஒரு 10 பேர் ஏற மாட்டீங்களா? சாரி சாரி சார்.
யூடியூப்ல நீங்களே பாத்துங்க, ரொம்ப கேவலமான
எங்க பாருங்க, ஒரு சண்டை நடக்குது பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு யாரும் கட்ட மாட்டேன், நான் தான் கட்டுவேன்.
அம்மா அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணுங்கண்ணா, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. 10 ரூபா டிக்கெட் அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. வழி விடுங்க, இல்லாட்டி வழி விட்டு ஓரமான இல்லைங்கண்ணா, உள்ள போங்கண்ணா.
கேட்கல ப்ரோ.
டிக்கெட் வாங்குறோம் முன்னாடி வாங்கண்ணா, கவுண்டர் காலியா இருக்கு. டிக்கெட் வாங்குறோம் முன்னாடி வாங்க.
ஆ ஓகே
ஓகே, நான் பேசுறேன்.
ஓகே, டிக்கெட் வாங்கிட்டு விலாக கண்டினியூ பண்ணுறேன்.
நம்ம தான் மொத்தமா.
எத்தனை 10 ரூபா டிக்கெட் வாங்குவோமா? டிக்கெட் வாங்குவோமா? 12 பேரா?
வெறுப்பை
12 டிக்கெட். ஒரு டிக்கெட் வந்து 10 ருபீஸ். தொட்டபெட்டா வந்தீங்கன்னா 10 ரூபா மறக்காமல் எடுத்துருவாங்க.
பாருங்க, தொட்டபெட்டெல்லாம் வராதீங்க, வேஸ்ட். அங்க நின்று ஒரு டெலிஸ்கோப்ல பார்க்க சொல்லுவானுங்க. இந்த கீழ இருந்தே பார்த்துட்டு போயிடலாம்.
இவ்வளோ அழகான நேச்சுரலான ஒரு விஷயத்த அந்த பசங்க வேணான்றானுங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
மனசாட்சி இருக்கா உங்களுக்கு?
Wow my God.
உண்மையை பேசினா நம்மளுக்கு இன்னும் நிறைய ஃபாலோவர்ஸ் வருவாங்க. வாங்க நம்ம உண்மையை பேசலாம். அதுல
உண்மையே பேசும் ப்ரோ. தொட்டபெட்டா எப்படி இருக்கு ப்ரோ?
கேவலம். நீங்க வந்தீங்கன்னா
தொட்டபெட்டா சூப்பரா இருக்கு. தொட்டபெட்டா சூப்பரா இருக்கு.
என்ன அபட்டன் பண்றீங்க? இருங்கடா, ஒண்ணும் பேசணும்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆத்தா இன்னும் வந்து பேக் எடுத்து எங்கேயோ பூல் எடுத்துட்டு வந்தாங்க.
தொட்டபெட்டா எப்படி ப்ரோ இருக்கு? ஏய்
ஓ, அங்க ஒரு டெலஸ்கோப் வச்சிருப்பாங்க.
எப்படி இருக்கு?
டெலஸ்கோப் இருக்கான், போய் பார்க்கணும் எப்படி இருக்கு.
அங்க இன்னொரு ஒரு இடம் இருக்கு, வா நான் காட்டுறேன். கமான் கமான், ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி.
அங்கேயும் ஒரு டெலஸ்கோப் வச்சிருப்பாங்க.
ஏய்
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
நல்லா தான் இருக்கு, எந்திரி. சொல்லு ப்ரோ, தொட்டபெட்டா எப்படி இருக்கு?
தொட்டபெட்டாவா?
ம்
இந்த தொட்டபெட்டாவா நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன்.
ம்
ஆனா இந்த வருஷம் இதான் முதல் தடவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
தொட்டபெட்டா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனே.
பெல் ஐக்கான அடிச்சு சொட்ட சொட்ட ஆக்குங்க.
ஓகே, தொட்டபெட்டாவுடைய அழகான வியூவை உங்களுக்கு நான் இப்போ காட்ட போறேங்க. மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க.
இங்க பாருங்க, ஒரு லேடி கவர்ச்சியா இருக்கு.
ஊட்டி பிப்ரவரி மாசத்துல இவ்வளோ வெயில் எப்பா. ஏன் அங்கே கீழே இறங்குமா? அது க்ளோஸ்டா? சுற்றுலா பயணிகள் எல்லைக்கு அப்பால் செல்ல அனுமதி இல்லை. Tourist are not allowed, not permitted beyond this limit. ஏய் இது நல்லா இருக்கும்பா, இந்த இடத்த க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சே, உங்களுக்கு சூப்பரான இடம் காட்டலாம்னு நினைச்சேன், க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுல போட்டிருக்கான்னு தெரிஞ்ச உடனே
வெரி டிசப்பாயிண்டட். இது சூப்பராக இருக்கும் ப்ரோ, ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த இடம். சரி கவலைப்படாதீங்க, அடுத்த வாட்டி நான் ஊட்டிக்கு வரும்போது நான் உங்களுக்கு இந்த இடத்த ஃபுல்லாக வியூ பண்ணி காட்டுறேன். பாருங்க தொட்டபெட்டாவுடைய வியூஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. வாவ், அமேசிங், வேற லெவலில் இருக்கு பாருங்க
ஏன் இந்த பக்கம் அடிச்சு வச்சிருக்காங்க?
தொட்டபெட்டா. தொட்டபெட்டா
அங்க இருந்து அதான் பண்ணுங்க, என்ன பண்றீங்க நீங்க? நான் சொல்றேன், நீங்க சொல்ல மாட்டேங்க. அதான்
இங்க பாருங்க, தொட்டபெட்டா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. மாட்டாங்க, மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
தொட்டபெட்டான்னு சொல்லுங்க, அழகான தொட்டபெட்டா தான் சொல்றாங்க. தொட்டபெட்டா வாங்க.
இல்லை, இந்த வருஷம் வந்து தொட்டபெட்டா வந்து வெயில இருக்கிறதுனால இவங்களுக்கு இப்படி தெரியுது. உண்மையாக தொட்டபெட்டா வந்து ரொம்ப அழகான ஒரு இடம். ஆனால் நாங்கள் வந்த நேரம் சரியில்லை.
சரி,
ஸோ ரொம்ப சம்மர் டைமில் வந்துட்டோமா என்னன்னு தெரில. இல்லை நாங்கள் வந்த டைமில் சம்மர் வந்துருச்சான்னு தெரில.
வந்தா கூட சரி.
எது மேலே? அது மேலே காமிச்சிட்டேன்.
என்ன நீ மாசு.
தொட்டபெட்டாவுக்கு வெயில் டைமில் வந்துடாதீங்க, டயர்ட் ஆயிடுவீங்க.
வணக்கம். இதுதான் வந்து கெத்தி பள்ளத்தாக்கு, பாத்துக்கோங்க. ஓகே, தொட்டபெட்டா சாங் டான்ஸ் ஆடுங்க.
ஆட வேண்டியதான். போட்டோ எடுங்க.
சரி ஓகே மக்களே, நான் வந்து தொட்டபெட்டா முடிச்சிட்டேன். நான் அடுத்து வந்து எங்கே போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரில. போகிற வழியில என்னென்னலாம் பார்க்குறேனோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். மறக்காம டூட்டாவை சொல்லு, ஏய் சொல்லு, ரிப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பரிதாபங்கள் வெயிலில் கூட ஃபோட்டோ எடுக்க சொல்லி சாவடிக்கிற பரிதாபங்கள்.
காலை மிதிக்கிற ஒரு பரிதாபம்.
ரெடியா? ரெடியா?
ஏன் ஆன் ஆகி போயிட்டு இருக்கு.
ஆன் ஆயிடுச்சா? ஓகே கைஸ், தொட்டபெட்டா முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஃபைன் ஃபாரஸ்ட்.
ஏய் வாடா, அங்க எடுக்கிறாங்க.
பாருங்க பாருங்க,
ஃபைன் ஃபாரஸ்ட் வந்திருக்கோம். வாங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உள்ள போடா கமால், உள்ள போடா. ஃபைன் ஃபாரஸ்ட்டுக்குள்ள போறோம் வாங்க. ஓ தடை அதை உடை.
போற வழியில நான் ஒரு தத்துவம் சொல்றேன். நம்ம என்ன வேணாலும் ஆசைப்படலாம், அது நமக்கு நல்லா கிடைக்கணும்னு இருந்தால் தான் கிடைக்கும். இங்கே பாருங்க, நான் இந்த வேர்க்கடலையை ஆசைப்பட்டேன், ஆனால் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியுது அதோட மகிமை.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
டேய் யாரை எடுத்துட்டு இருக்க?
சரி வாங்க பார்ப்போம். ம் இல்லை, நான் நீ உங்களை தான் எடுத்துட்டு இருக்கேன். நான் நடுவில் ஒரு தத்துவம் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
கோமாளி எப்படி எடுத்துட்டு இருக்கேன். ஃபைன் ஃபாரஸ்ட்டுக்குள்ள வந்திருக்கோங்க. ப்ரோ இப்போ நான் சினிமாட்டிக் ஷாட் எடுக்கிறியா?
எப்படி? ஆ ஓகே போங்க.
நான் நடந்து வர்றதா? எல்லாம் பயத்தோட இருங்க. இந்த பயத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? சிறுத்தை புலி வந்துருச்சு, சிறுத்தை புலி வந்துருச்சு. எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டு இருக்கோம். அந்த சிறுத்தை புலி இந்த வீடியோட லாஸ்ட்ல வரும். மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க. நாங்க வந்து சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்து, சாரி ஊட்டியில சிங்கம் கிடையாது, சிறுத்தை புலி இல்ல, புலி, புலி சிறுத்தை புலி
சிங்கப்புலி, சிறுத்தைப்புலி, சிங்கப்புலி கோட்டை.
புலி கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்குங்க. அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேன், புலி கிட்ட இருந்து நாங்கள் எப்படி தப்பிச்சோன்றதை. ஸோ மறக்காம இது பாருங்க, டீ இலையை பாருங்க.
இந்த இதை பாருங்க, டீ இலைய.
டீ இலையெல்லாம் நான் எவனும் பார்த்துக்க மாட்டேங்க, நல்லா இருக்கு. ப்ரோ அப்படியே ஃப்ரண்ட் வியூவில் வச்சு அண்ணனை அப்படியே கேப்சர். இப்போ ஊட்டியில் வந்து நாங்கள் தொட்டபெட்டாவுக்கு அடுத்து டீ பார்க்குக்கு வந்துருக்குறோம். இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோ ப்ரோ? 20 ரூபா ஒரு ஆளுக்கு 20 ரூபா. டிரைவர் சாரி வண்டி வெஹிக்கிள் ஏதாவது வந்தீங்கன்னா 105 ரூபா வாங்குறாங்க. இஷ்டம் இருந்தால், அதாவது அவ்வளோ ஒர்த்தான்னு தெரில, ஓகேவாக தான் இருக்குது. ஜாலியாக அப்படியே ஒரு ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். அப்படியே உங்களுக்கு டீ இலையெல்லாம் காட்டுற பாருங்க. டீ இலைய அந்த பூ, டீயோடைய பூ இதுதான் டீ பூ.
அந்த மனசாட்சி இருக்கிற மாதிரி சொல்லுங்க பாஸ்.
அடுத்த இடத்துக்கு நாங்கள் எங்கே போகிறோன்றதை காட்டுறேன். அடுத்த இடம் வந்து கர்நாடகா பார்க்குக்கு போக போகிறோம். கர்நாடகா பார்க்கில் போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்த வரைக்கும் ஸ்டே டியூன்.
கேமரா எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க vlog பண்றோன்ட்டு.
2TA VISION. Cut பண்ணிக்க ப்ரோ.
என்ன வச்சு ட்ரையல் பாக்குறீங்களே,
எங்க
வந்துடாதீங்க.
ஏறு ப்ரோ.
ஏய் யாரா அந்த கம்பியை புடிச்சிட்டு ஏறான்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறாங்களா?
ஏறாது, குடு குடுங்க.
நான் இவ்வளோ அசால்ட்டாக ஏற போகிறேன் பாருங்க. அசால்ட்டாக ஏறுறேன் பாருங்க.
தலைகீழாகத்தான் குதிப்பேன்.
உண்மையாலுமே வழிக்குச்சு ப்ரோ. கண்டென்ட்லாம் கொடுக்கல. ஓகேவா ப்ரோ? இது சூப்பராக இருக்கு ப்ரோ. அப்படியே என்ன இருங்க ப்ரோ. ஏய் நீலாம் அவுட் ஆஃப். நல்லா இருக்கு ப்ரோ. இது சூப்பரா இருக்குல்ல?
ஆ
இங்க பாருங்க, ஊட்டி சுவிட்சர்லாண்டு மாதிரி இருக்கு. செம்ம அழகா இருக்கு. நம்ம ஊர்லயும் அழகான சூப்பரான லொக்கேஷன்லாம் இருக்கு. எல்லாரும் ஊட்டிக்கு வாங்க. ஹனிமூன் மட்டும் வராதீங்க, ஃபேமிலி ட்ரிப்பும் வாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ஊட்டியில் நிறைய இடத்த நான் காட்ட போறேங்க.
ஏ கரெக்டா இருடா.
பாருங்க பாருங்க, பார்த்து கொண்டே இருங்க. சூப்பரான ஒரு இடத்த உங்களுக்கு காட்ட போறேன் பாருங்க. ஆ,
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
நெஞ்சோடு கலந்திடு உறவாக. Hi, I'm coming from New Zealand. நியூசிலாண்ட்லேருந்து வந்திருக்கேன் சார். எனக்கு தமிழ் தெரியாது.
என்னையும் இல்லையாடா?
எங்கண்ணா?
கர்நாடகா பார்க்.
கர்நாடகா. ஆ, அங்கே தான். நெக்ஸ்ட் அங்கே தான்.
அங்க போனீங்கன்னா உங்க போட்டோ நல்லா இருக்கும் ஏரியா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. அண்ணனையும் கண்டன கொடுங்கண்ணா. சும்மா ஜாலியாக இருந்தது அதான். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் நாங்கள் வந்து கர்நாடகா பார்க் போக போகிறோம். கர்நாடகா பார்க்கில் போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.